நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள பத்து புகழ்பெற்ற கோவில்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்முடைய தமிழ்நாட்டில் ஆன்மீகத்திற்கும் ஆன்மீக தலங்களுக்கும் குறைவில்லை. உலக அளவில் புகழ்பெற்ற கோவில்கள் பல நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ளன. நம்முடைய பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டும் வகையில் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கும் கோவில்களும் இங்கு இருக்கின்றன. அப்படி நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற பத்து கோவில்களை பற்றி தெரிந்து கொள்வோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் பழந்தமிழ் இலக்கியங்களிலேயே சேயோன் என குறிப்பிடப்படுகின்ற தமிழ் கடவுளான முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு என போற்றப்படும் மிக சிறப்புமிக்க கோயிலாகும். சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுகின்றது. முருகபெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் இதுவாகும். இக்கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது. திருத்தணி முருகன் கோவில். திருத்தணி முருகன் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி மலையில் அமைந்துள்ளது. ஆண்டின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களையும் குறிக்கும்படியாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளை இது கொண்டுள்ளது. இந்த கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் இது. இக்கோயிலை தணிகை முருகன் கோயில் என்றும் அழைப்பார்கள். சென்னையிலிருந்து ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆந்திர மாநில எல்லைக்கு அருகே திருத்தணியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. பார்த்தசாரதி கோவில், திருவல்லிக்கேணி. பார்த்தசாரதி கோயில் எட்டாம் நூற்றாண்டின் இந்து வைஷ்ணவ கோயில்களில் ஒன்றாகும். வைணவர்களின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கோயில் கோபுரங்களும் மண்டபங்களும் நுட்பமான சிற்பக்கலைகளும் நிறைந்த இக்கோவில் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ளது. இத்தலத்து எம்பெருமான் மகாபாரத போரின் போது அர்ஜுனனுக்கு தேரோட்டிய சாரதி வடிவில் காட்சியளிக்கிறார். இத்தலத்து மூலவரின் பெயர் வேங்கட கிருஷ்ணர் என்ற போதிலும் உற்சவராகிய பார்த்தசாரதியின் பெயரிலேயே புகழ் பெற்றுள்ளது. இக்கோயில் முதலில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னனான ராஜ முதலாம் நரசிம்மவர்மன் மூலம் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் திருமாலின் அவதாரங்களில் ஐந்து அவதாரங்களான நரசிம்மர், ராமர், வரதராஜர், ரங்கநாதர் மற்றும் கிருஷ்ணர் அவதாரங்கள் உள்ளன. இக்கோவில் சென்னையில் உள்ள பழமையான கட்டிட அமைப்புகளில் ஒன்றாகும். கோவிலில் வேதவள்ளித்தாயார், ரங்கநாதர், ராமர், கஜேந்திர வரதராஜ சுவாமி, நரசிம்மர், ஆண்டாள், ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், ராமானுஜர் சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலின் கோபுரங்களிலும் மண்டப தூண்களிலும் தென்னிந்திய கட்டிடக்கலையை வலியுறுத்தும் ஏராளமான சிற்ப வேலைப்பாடுகள் காணப்படுகின்றன. இது சென்னையின் திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ளது. கபாலீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர். கபாலீஸ்வரர் கோவில் சென்னையின் மயிலாப்பூரில் அமைந்துள்ள சிவன் கோவிலாகும். இங்குள்ள சிவனின் பெயர் கபாலீஸ்வரர் என்றும் உடனுறை அம்மனின் பெயர் கற்பகாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவில் பல்லவர்களால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. மயிலாப்பூர் என்பது திருமயிலை என்றும் கபாலீஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தொன்மவியல் படி இங்கு பார்வதி மயில் உருவத்தில் சிவனை நோக்கி தவம் இருந்ததாகவும் அதனாலேயே இக்கோவில் அமைந்துள்ள பகுதியும் மயிலாப்பூர் என வழங்குவதாகவும் கூறப்படுகிறது.
கபாலீஸ்வரர், கற்பகவல்லி இருவருக்கும் தனித்தனியான இரண்டு கோயில்களையும் பல்வேறு பரிவார மூர்த்திகளுக்கான கோயில்களையும் இக்கோயில் வளாகத்திலேயே காணலாம். பிற்கால திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ள இக்கோயில் நாற்புறமும் மாட வீதிகளையும் அழகிய கோபுரங்கள், திருக்குளம் முதலியவற்றையும் கொண்டு இருக்கிறது. இது சென்னையின் மயிலாப்பூரில் அமைந்துள்ளது. மூலவர் கபாலீஸ்வரர், தாயார் கற்பகாம்பாள். இங்குள்ள தலவிருட்சம் புன்னை மரம். காஞ்சி காமாட்சியம்மன் கோவில். காமாட்சியம்மன் கோயில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சக்திமிக்க தலமாகும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி என்ற சொல்லாடல் இம்முப்பெரும் சக்தி வடிவங்களை குறிப்பிட்டு சொல்லும். அதிலும் சக்திக்கான தனிப்பட்ட கோயிலாகும். இக்கோயிலில் காமாட்சி அம்மன் இங்கே இரண்டு காலையும் மடித்து பத்மாசன யோக நிலையில் அமர்ந்திருப்பது மிக சிறப்பானதொரு அம்சமாகும். அவரது ஒரு கையில் கரும்பு வில்லினையும் தாமரை மற்றும் கிளியினை இன்னொரு கையிலும் கொண்டுள்ளார். தந்திர சூடாமணியின்படி இது ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு எலும்பு விழுந்த சக்தி பீடமாகும். இக்கோவில் மகா சக்தி பீடங்களிலும் ஒன்றாக திகழ்கிறது. பழனி முருகன் கோவில். பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். இது மதுரையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. முருகபெருமானின் சிலை நவபாஷாணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாஷாணம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷாண சிலை மீன்களைப் போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிக சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில். இந்த அருள்மிகு ரங்கநாதர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலம். காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் சிறப்புமிக்க நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதன்மையான மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி கோயிலின் ஏழு சுற்று மதில்களுக்குள் அமைந்துள்ளதுமான திருவரங்கம் என்னுமோர் அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரமாகும். இச்சுற்று மதில்களின் வாயிலாக இருபத்தி ஓரு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் மிக பெரிதான ராஜகோபுரம் எழுபத்தி இரண்டு மீட்டர் உயரத்துடன் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரமாக விளங்குகிறது. இது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்ததாயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. திருச்சியில் உள்ள திருவரங்கத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. மூலவர் அரங்கநாதர், உற்சவர் நம்பெருமாள், தாயார் ரங்கநாயகி. இங்குள்ள தலவிருட்சம் புன்னை. அண்ணாமலையார் கோயில் திருவண்ணாமலை. திரு அண்ணாமலையார் கோயில் என்றும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்றும் அறியப்படும் தலம். சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாகும். இத்தலத்தின் மூலவர் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பிகை உண்ணாமுலையாள் என்றும் அழைக்கப்படுகிறார். தன்னை நோக்கி தவமியற்றிய பார்வதியை தன்னுடைய இடப்பாகத்தில் அமர்த்தி அர்த்த நாரீஸ்வரராய் நின்ற பெருமைக்குரிய தலம் இத்தலமாகும். திரு அண்ணாமலையை நினைக்க முக்தி, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தலம். தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. சிறப்பு திருவிழாக்கள் கார்த்திகை தீபம், கிரிவலம், சிவராத்திரி.
மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோயில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவாலயமாகும். இச்சிவாலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன். இக்கோயிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்றே அழைக்கின்றனர். இக்கோயிலே தமிழகத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்களின் மூலக்கோயிலாக உள்ளது. இத்தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கு செய்யப்படுகிறது. இங்குள்ள மூலவர் சுந்தரேஸ்வரர், தாயார் மீனாட்சி. இங்குள்ள தலவிருட்சம் கடம்ப மரம். தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் என்றும் தஞ்சை பெரிய கோயில் அல்லது தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றும் அறியப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள சிவன் கோயிலாகும். இக்கோயில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ளது. கிபி பதினோராம் நூற்றாண்டில் முதலாம் ராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டுவித்தார். ஆயிரத்தி மூன்று ஆயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டோடு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்தன. இக்கோயில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள மூலவர் பெருவுடையார், தாயார் பெரிய நாயகி, தலவிருட்சம் வன்னிமரம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.